Hi friends, good morning. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது ஜவஹர்லால் நேரு coin. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதாம் ஆண்டு ஜவஹர்லால் நேருவின் பிறந்த நாளை நினைவாக ஐந்து ரூபாய் நாணயம் வெளியிடப்பட்டது. இந்த நாணயத்தின் முகப்பு பக்கத்தில் மதிப்பு மட்டும் அச்சிடப்பட்டு பின்புறத்தில் சிங்கத்தின் தலைப்புடன் சத்தியமேவ ஜெயதே என்ற வாசகம் பொறிக்கப்பட்டுள்ளது. Metal copper nickel, shape circular, weight பன்னெண்டு புள்ளி அஞ்சு கிராம், டயாமீட்டர் முப்பத்தி ஒன்று எம்எம். ரொம்ப ரேரான நாணயம். இந்த நாணயம் உங்களிடம் இருந்தால் அதை எப்படி விற்பனை செய்வது என்றால் coin bazaar dot com, India mart dot com, O L X dot com, eBay dot com இந்த வெப்சைட்டில் எல்லாம் ஃப்ரீயாக ரிஜிஸ்டர் செய்து நல்ல விலைக்கு விற்பனை செய்து கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin video போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த video பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.